அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். இன்றைய தலைப்பு ஸ்ரீராமர் இருக்கும் இடமே அயோத்தி. அதாவது கைகேயி வந்து தசரத மன்னரிடம் இரண்டு வரங்கள் கேட்கிறார்கள். ஒன்று வந்து தன் மகன் பரதன் நாடாள வேண்டும், மற்றொன்று சீதையின் கணவர் ஈரேழு ஆண்டு கானகம் செல்ல வேண்டும் என்று கேட்கிறார். தசரத மன்னரோட நிலைமை இதை கேட்டு எப்படி இருக்குன்னா, ஒரு விஷம் நிறைந்த பாம்பு யானையை தீண்டினா, வலிமையான யானையை தீண்டினா அந்த யானை எப்படி சுருண்டு விழுமோ அது போல தசரத மன்னர் சுருண்டு விழுகிறார். பின்பு கைகேயிடம் கேட்கிறார், உன் மனதை மாற்றியது யார்? நீ கேட்பது போல நான் கொடுத்தாலும் பரதன் நாடாள மாட்டான், உன் மனதை மாற்றிக்கொள் என்று கேட்கிறார். அதற்கு கைகேயி, தாங்கள் வரம் தர வேண்டும், இல்லையேல் என் உயிர் துறப்பேன் என்று கூறிக்கொண்டே இருந்தாள். அவளின் மனதை மாற்ற முடியாது என்பதை உணர்ந்த தசரதர் வரங்களை கொடுக்கின்றார். எப்படி ஒரு தாய் பசுவை பார்க்க வரும் கன்றுவை போல் வந்த ராமரை பார்த்து கைகேயி கூறுகிறார், மன்னர் உன்னிடம் சொல்ல சொல்லி இரண்டு செய்திகள் சொல்லியிருக்கிறார். ஒன்று, தம்பி பரதன் நாடாள வேண்டும், மற்றொன்று நீ கானகம் செல்ல வேண்டும் என்று கூறினார். அதற்கு ராமர், தந்தை சொன்னால் என்ன, தாங்கள் சொன்னால் என்ன, நான் கேட்காத பிள்ளையா, இப்படி கூறுவதுதான் எனக்கு வருத்தம் அம்மா, கானகம் செல்வதில் வருத்தம் இல்லை என்று சொல்லி புறப்படுகிறார். தன் தந்தை மனம் தாங்க மாட்டார் என்பதை உணர்ந்து தன் தந்தை இருக்கும் மாளிகையை நோக்கி வணங்கி ராமர் புறப்படுகிறார். பின்பு தாய் கோசலையிடம் சென்று தம்பி பரதன் நாடாளப் போகிறான், நான் கானகம் செல்ல வேண்டும் என்பதே சக்கரவர்த்தியின் கட்டளை என்று கூறுகிறார். கோசலை பின்பு தசரதனிடம் சென்று ஏன் இவ்வாறு கூறினீர்கள் என்று கேட்க, சரவணகுமாரின் பெற்றோர்கள் கொடுத்த சாபம் நிறைவேறும் தருணம் வந்துவிட்டது என்று சொல்லி மயக்கமடைகின்றார். பின்பு சுமித்திரை லக்ஷ்மணரை அழைத்து, நீ ராமரின் தம்பியாக செல்லாதே, ஒரு தொண்டு செய்யும் தொண்டனை போல் செல்ல வேண்டும் என்று கூறி அனுப்பி வைக்கிறாள். லக்ஷ்மணரும் ராமரை பார்த்து, அண்ணா, அரச செல்வத்தை துறந்தது போல் எங்களையும் துறந்து விடாதீர்கள். நீர் இருந்தால்தான் நிலமும் மீனும் உயிர் வாழும், அதுபோல்தான் நானும் சீதா பிராட்டியும். தாங்கள் எங்களை துறந்தால் எங்களை காக்க யார் உள்ளார் என்று லக்ஷ்மணர் கேட்கிறார். தம்பி லக்ஷ்மணா, கருமா மிகுந்த எதுவும் குறுக்கிட இயலாது என்று கூறி வா என்று அழைக்கிறார். சீதையும் செல்ல புறப்பட்டாள். அதற்கு ராமர், நீ அங்கு வர வேண்டாம் என்று சீதையிடம் சொன்னார். அதற்கு சீதை, இப்படி பரிவு இல்லாத மனத்தோடு என்னை நீங்க எண்ணுகிறீர்களே என்று கூறி வருத்தமடைகிறார். அதற்கு ராமர் எப்படி கூறுகிறார் என்பதை கவிஞர் ஒரு பாட்டின் மூலம் கூறுகிறார். அதாவது, வல் அரக்கரின் மால்வரை போய் விழுந்து அல் அரக்கின் உருக்கு அழல் காட்டு அதர் கல்லறக்கும் கடுமையே அல்ல நின் சில் அரக்குண்ட சேவடி போது என்றான். அதாவது ஒரு பெரிய அரக்கனை போன்ற மலைப்பகுதி, ஒரு அரக்கனை போன்ற ஒரு பெரிய மலைப்பகுதி, அது வந்து எப்படின்னா ஒரு வெப்பம் மிகுந்த ஒரு அரக்க உருக்குனா எப்படி வெப்பமா இருக்குமோ அது போன்று வெப்பம் மிகுந்த காடு, இரவில் கூட ஒரு வெப்பம் செய்யும் தன்மையுடைய அந்த காடு. உன் பாதம் அந்த அரக்கு ஊற்றிய பருக்கை கற்கள் மீது பட வேண்டாம் என்று எண்ணியே ராமர் கூறினார். ஏனென்றால் தமக்குதானே கட்டளை இட்டது, தன் மனைவி வந்து ஏன் கஷ்டப்பட வேண்டும் என்று எண்ணி ராமர் அப்படி கூறினார்.
ஆனால் சீதையோட எண்ணம் தன் கணவரை நீங்கி அவள் எப்படி இருப்பாள் என்பதை கவிஞர் எப்படி ஒரு பாட்டின் மூலம் கூறுகிறார் என்றால், பரிவு இகந்த மனத்து ஒரு பற்றும் இலாது ஒருவுகின்றனை ஊழி அருக்கனும் எரியும் என்பது யாண்டையது ஈண்டு நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்றார். அதாவது இப்படி ஒரு இரக்கமே இல்லாத மனத்தோடு கூறுகிறீர்களே, ஒரு சூரியன் எப்படி வெப்பம் தருமோ அதை விட இந்த விஷயம் வந்து எனக்கு கஷ்டமா இருக்கு. அதாவது நீங்கள் என்னை நீங்கிறதை விடவா எனக்கு இந்த பெருங்காடு சுடப்போகிறது, நீ பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்கிறார். ராமன் இருக்கும் இடம்தானே அயோத்தி என்று கூறுகிறாள் சீதை. இப்போ அவளோட மனதோட எண்ணத்தை புரிஞ்சு கொண்ட ராமர் அதை வந்து எப்படி ஒரு பாட்டு மூலமா கூறுகிறார் என்றால், அண்ணல் அன்ன சொல் கேட்டனன் அன்றியும் உள் நிவந்த கருத்தும் உணர்ந்தனன் கண்ணின் நீர்க்கடல் நேர்கி கைவிட நேர்கிலன் எண்ணுகின்றனன் என் செயலாற்றி என்று. அதாவது சீதையோட மன வலிமையும் அவளோட உணர்வையும் புரிந்து கொண்ட ராமர் அவளோட கண்ணில் வர நீர் கடல் மாதிரி பெருகிவிடக்கூடாது, அதை அவரால் பார்க்க முடியாதுன்னு சொல்லி சீதையை வந்து தன்னோட அழைத்து செல்ல முடிவு செய்கிறார். பின்பு இப்பொழுது வந்து ராமர் வந்து கானகம் புறப்படுகிறார். அதை வந்து கவிஞர் வந்து எப்படி சொல்கிறார் என்றால், அதாவது எல்லாரும் அழுகிறார்களாம். அது எப்படின்னா ஆண் பெண் பெரியவர்கள் சிறியவர்கள் மான் மயில் அத்தனையும் அழுகுதாம். அதை வந்து கவிஞர் எப்படி முடிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா, ஒரு கருவுல இருக்கிற ஒரு உருவம் இல்லாத அந்த உயிர் கூட ராமர் காட்டுக்கு செல்வதை எண்ணி அழுகுதான். இவ்வாறாக அதாவது இது வந்து மக்களின் மனநிலைமையை குறிப்பிடுகிறார் கம்பர். நன்றி. ஜெய் ஸ்ரீராம்.